மகளிர் தின விழாவில் சாதனை மங்கை விருது வழங்க வருகை தந்திருக்கும் பெண்கள் பாதுகாப்பாளர், வந்தை மாநகர் மக்களின் இதயங்களை கொள்ளை கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய எம்.எஸ். தரணிவேந்தன் அவர்களை கரவொலி எழுப்பி வருக வருக என துணைத் தலைவர் திரு சீனிவாசன் அவர்களை முன்னிலை வகிக்க வருக வருக என வரவேற்கின்றோம். துணைத் தலைவர் திரு முகமது அப்துல்லா அவர்களை எமது விழாவிற்கு முன்னிலை வகிக்க வரவேற்கின்றோம். துணைத் தலைவர் திரு
கோட்டை தமிழ்ச்சங்கத்தின் 123வது நிகழ்வாக உலக மகளிர் தின விழா நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய வந்தவாசியினுடைய மண்ணின் மைந்தரும் ஆரணி பாராளுமன்ற உறுப்பினரும் பெயரிலேயே வேந்தன் என்கின்ற ஆளுகின்ற அந்த பெயரை இயற்கையாக அவர்கள் பெற்றோரால் சூட்டப்பட்ட அருமைக்குரிய அண்ணன் எம்எஸ்டி அவர்களே, சாதனை மங்கை என்கின்ற சிறப்புக்குரிய விருதை வழங்கி அவர்களுடைய சேவையை ஊக்கப்படுத்தும் வகையில் வந்தவாசியிலிருந்து பல சாதனை மங்கைகள் இருந்தாலும் கூட அவர்களின் அங்கத்தினர்களாக ஒரு 5 சாதனை மங்கைகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு விருதுகளை வழங்கி ஊக்கப்படுத்தும் வகையில் சாதனை மங்கை விருதை பெற வந்திருக்கும் வந்தவாசியுடைய நகராட்சி ஆணையாளர், முதன் முதலாக அவர் பதவியில் அமர்ந்தது இதுதான், செல்வி ரா சானியா அவர்களை சோனியா அவர்களை வருக வரவேற்கிறோம். அவருக்கு கூடுதல் சிறப்பு என்றால் நமது சங்கத்தினுடைய ஆலோசகர் மு. முருகேசனுடைய மகனும் அவரும் பேட்ச்மேட் என்பது கூடுதல் சிறப்பு. அந்த வகையில் தமிழ்ச் சங்கத்தோடு நீங்கள் நெருங்கியிருக்கின்றீர்கள்.
வந்தை வட்டக்கோட்டை தமிழ்ச் சங்கம் சார்பில் உலக மகளிர் தின விழா. வந்தை வட்டக்கோட்டை தமிழ்ச் சங்கம் சார்பில் உலக மகளிர் தின விழா சன்னதி தெருவில் உள்ள ஆசியன் இன்ஸ்டிடியூட் வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு சங்க தலைவர் ரகமத்துல்லா தலைமை தாங்கினார். துணை தலைவர்கள் சீனிவாசன், முகமது அப்துல்லா, தேவா, துணை செயலாளர் வாசு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். துணை தலைவர் இரா.
நளினா வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக ஆரணி பாராளுமன்ற உறுப்பினர் எம்.எஸ். தரணி வேந்தன் பங்கேற்று பெண்மையை போற்றுவோம் என்ற தலைப்பில் சிறப்புரை ஆற்றினார். மேலும் நகராட்சி ஆணையர் சோனியா, அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியை பத்மாவதி, அனைத்து மகளிர் காவல் நிலைய sub inspector Shanthi, Asian institute தாளாளர் ஆசியா பர்வீன் ஆகியோருக்கு சாதனை மகளிர் விருதுகளை வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் நகர செயலாளர் தயாளன், மருதாடு சந்திரன், சங்க துணைத் தலைவர் வந்தை பிரேம், துணைச் செயலாளர்கள் தமீம் சண்முகம், உறுப்பினர்கள் ஸ்ரீமந்த், அப்துல் ரஹ்மான், ஷாகுல் அமீது, கு. சதானந்தன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். தென்னாங்கூர் ரஜினி தமிழிசை பாடல்களை பாடினார். நிகழ்வை சங்க செயலாளர் பாஸ்கரன் தொகுத்து வழங்கினார். சங்க பொருளாளர் கேசவ ராஜ் நன்றி கூறினார்.
ரெண்டு பேரும் வாத்தியார் வச்சுக்கலாம்.
சந்தோஷமாகவும் இருக்கு. நீங்க எல்லாருமே ஏதாவது சாதனை புரிஞ்சு உங்களுக்கான ஒரு தனி அடையாளத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த நேரத்துல உங்களுக்கு கேட்டுக்கிறேன். அனைவரும் நல்லா படிச்சு வீட்டுக்கும் நாட்டுக்கும் நல்ல பேரு பெருமையும் வாங்கி தரணுன்றதை இந்த தருணத்துல உங்க கையில கேட்டுக்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த சாருக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்லுவேன்.
இங்கே இருக்கக்கூடிய மாணவிகள் பெரும்பாலும் என்னுடைய பள்ளி மாணவிகள் 50% மேலே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சாதனை பெண்கள் இந்த நிகழ்ச்சியில் என்னையும் ஒரு சாதனை பெண்ணாக கருதி இந்த விருதினை அளித்தமைக்கு இந்த அகாடமிக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் விருது கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சா எல்லா பெண்களுக்கு தான் நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா எல்லாருமே சாதனை பெண்கள் தான். வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைங்களும் எல்லாமே சாதனை பெண்கள். நீங்கள் நினைச்சு பாருங்க, பெண்கள் வந்து ஒவ்வொரு துறையிலும் எந்த துறையிலுமே அவர்கள் இல்லாத இடங்களே இல்லை என்று சொல்லலாம். வலிமை மிக்க ஒரு ஆணை விட மன வலிமை மிக்க பெண் தான் சிறந்தவள். அது அந்த மன வலிமையினால் வந்து அவ வந்து நிறைய சாதனைகள் படைக்கிறார். ஸோ அதனால எல்லா பெண்களும் எந்த கஷ்டம் வந்தாலும் நம்ம எப்படி இருக்கணும், ரொம்ப கான்பிடென்டா இருக்கணும். நம்ம எடுக்கக்கூடிய வேலையை நல்ல முறையில செய்து முடிக்கணும், அது தூய்மையா இருக்கணும் அப்படின்னு எல்லா மாணவிகளையும் கேட்டுக்கிறேன். முதல்ல வந்து எல்லா பெண்களும் தன்னுடைய கால்களில் நிற்க வேண்டும் என்ற அந்த ஒரு கான்பிடென்ட் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் மற்றதை நீங்க நினைச்சு பார்க்கணும். தானே தனக்குதவி அப்படின்ற ஒரு மனப்பான்மையை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நான் எங்க வந்தாலும் அண்ணன் கிட்ட ஒரு அப்ளிகேஷன் வைப்பேன். இப்போவும் அதே நான் கேட்கிறேன். எங்க பள்ளிக்கு வந்து 2-3 குறைகள் இருக்கு, அதை நீங்க நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள ஊடகவாளர்கள்.
மார்ச் 8 மகளிர் தினம், மகளிருக்கான தினம். மகளிர் என்றால் ஒரு வீட்டில் எல்லா உறவுகளுக்கும் உயிர் கொடுப்பவர்களாக இருக்கிறாள். இப்பொழுது எல்லா துறையிலும் ஆண்களுக்கு நிகர் பெண்களே இருக்கிறாங்க. மார்ச் 8 ஏன் மகளிர் தினம் என்றால், அமெரிக்காவில் உள்ள பஞ்சு ஆலையில் பெண்கள் 18 மணி நேரம் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து அவங்க தான் எல்லா வேலையும் செய்யணும். அதனால அந்த 18 மணி நேரத்தை குறைக்கணும்னு நினைச்சு ஆண்களுக்கு என்ன நேரத்தை கொடுக்குறீங்களோ அதே நேரத்தை எங்களுக்கும் கொடுங்கன்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்தினாங்க. அப்ப அந்த போராட்டம் உள்ளுறுப்பு போராட்டமா மாறி 75க்கும் மேற்பட்ட பெண்கள் என்ன இருந்தாங்க, அந்த உள்ளுறுப்பு போராட்டத்துல இறந்து போனாங்க. அதனால அந்த இது வந்து ஒரே நேரத்தையும் ஒரே ஊதியம் எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற உள்ளுறுப்பு போராட்டம் நடத்தினாலதான் இந்த மகளிர் தினம் கொண்டாடுறோம். மங்கையார் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமாமா என்று போற்றி பாடிய தேசிக விநாயகம் பிள்ளை பாடலை இந்த அழகிய தருணத்தில் நினைவு கூர்ந்து, அப்படிப்பட்ட மாதவம் புரிந்து பிறந்துள்ள பெண்கள் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் பெற்று வாழ்வில் பல சாதனைகள் புரிந்து வருகிறோம். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு காலம் மாறி அடுப்பூதும் பெண்கள் தான் அனைத்து துறைகளிலும் சிறப்பு என்று மாறி வரும் காலகட்டத்தில் அனைத்து துறைகளிலும் மகளிர் தான் பல சாதனைகள் படைத்துள்ளார்கள். அந்த வகையில் மகளிரான நாம் தன்னம்பிக்கையுடன் தைரியத்துடனும் சாதனைகள் பல செய்து சரித்திரம் படைப்போம். பெண்மைக்கு பெருமை சேர்ப்போம், பெண்மையை போற்றுவோம், பெண்மையை கொண்டாடுவோம். விருது வழங்கி மகளிரை மகிழ்வித்த வந்தை வட்டை கோட்டம் தமிழ் சங்கத்துக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
எனக்கு இந்த விருது கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கல்வி தான் ஒருத்தவங்க கிட்ட இருந்து பறிக்க முடியாத சொத்து. நீங்க என்ன பண்றீங்களோ இல்லையோ, உங்களுக்குன்னு ஒரு எய்ம் படிக்கிறதுல இருந்தே வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நான் ஒரு 10 வருஷத்துல நான் இந்த இடத்துல இருக்கணுங்கிற ஒரு எய்ம் இப்பத்துல இருந்தே வச்சுக்கோங்க. அதுக்கேற்ற பாதையில நீங்க போனீங்கன்னா கண்டிப்பா உங்களால நல்லா சாதிக்க முடியும். கண்டிப்பா நல்லா படிச்சு வாழ்க்கையில முன்னேற என்னுடைய வாழ்த்துக்கள்.
காலை வணக்கம். சூரியன் இன்றி இப்பூமி சுழலாது, அதே போல பெண்கள் இன்றி இப்பூ உலகம் இயங்காது. சாதனைகளும் சலுகைகளும் படைக்க கடவுளால் படைக்கப்பட்டவர்களே இந்த பெண்கள். அண்ணா ஐயாவிடம் கேட்கிறார்கள், ஐயா, அழகான பெண் என்பவர் யார் என்று. அதற்கு அவர் கூறுகிறார், பெண்களில் அழகான பெண் என்பவர் யாரும் இல்லை. பெண் என்றாலே அழகுதாங்க. ஒரு பெண் பேதை, பெரும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம்பெண் என எல்லா நிலையிலும் அழகுதாங்க. பிரபஞ்ச அழகின் மொத்த திரள் அவள் மகள். வாழ்க்கையில் நம்மளை கரை சேர்க்கும் துணைவி அவள் மனைவி. கடவுள் அனுப்பி வைத்தான் தன்னை, அவள்தான் நம்மளை பெற்றெடுத்த அன்னை. தோல்வியில் நம்மளை காப்பாற்றும் வேலி அவள்தான் தோழி முகமில்லாத தோழி. பெண்கள் தினம் என்று ஒன்றை வைத்து கொண்டாடுவதை விட தினம் தினம் பெண்களை போற்றி கொண்டாடுவோம். பெண்களை போற்றுவோம், பெண்மையை காப்பாற்றுவோம். இங்கிருக்கும் அனைத்து பெண்களுக்கும் என் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.
எக்ஸ்பிளைன் பண்றோம். ஒரே நிமிஷம். பெண்களுக்கு வந்து தகுதியின்மை, பயம், முயற்சியின்மை, பிடிவாதம், பொறாமை, கோழை, சண்டை இதெல்லாம் இருந்தா பெண்கள் வந்து தோல்வி அடைவாங்க அவங்க வாழ்க்கையில. இதே அவங்க கிட்ட வீரம், தன்னடக்கம், ஒழுக்கம், ஒற்றுமை, கல்வி, தைரியம், முயற்சி, பயிற்சி, இரக்கம் இதெல்லாம் இருந்தாக்கா அவங்க வெற்றி அடைவாங்க பெண்கள் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல இதை தயார் பண்ணிருக்கோம்.
வீட்லையும் இவரை பார்க்காத கண்கள் இல்லை, புகழ்ந்து பேசாத வாயும் இல்லை. என்னடா இது அரசியல் களமா? இல்லை, நம் அண்ணனின் சிறப்பு மழையில் நாம் அனைவரும் நனையப் போகும் களம். அது விழா மழையா அல்லது பனித்துளி சாரலா என்பதை அண்ணன் முடிவு செய்வார். அண்ணனை அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம். முதலாக அண்ணனுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துகிறோம். நகர்த்தலைவர் அவர்களை அடுத்ததாக அண்ணன் தயாளன் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. அடுத்ததாக நமது பாசமிகு அண்ணன் சந்திரன் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. அடுத்ததாக நமது பாசமிகு அண்ணன் அவர்களை.
முன்னிலை இருக்கின்ற அருமை தம்பி அருமை சகோதரர் ப. சீனிவாசன் அவர்களே, முகமது அப்துல்லா அவர்களே, துணைத் தலைவர் தேவா அவர்களே, துணை செயலாளர் வாசு அவர்களே, வந்தை கோட்டை தமிழ் சங்கத்துடைய இங்கே வரவேற்பு சகோதரி நளினா அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற ஆணையாளர் அருமை சகோதரி சோனியா அவர்களே, தலைமை துணை வட்டாட்சியர் அவர்களே, தலைமை ஆசிரியர் அருமை சகோதரி போ பத்மாவதி அவர்களே, உதவி ஆய்வாளர் ஒரு காலத்திலே மகளிர் விழா, இன்னைக்கு மனைவி விழா என்று விழா தின விழாக்கள் நிறைய பெருகினாலும் மகளிர்களை பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி என்றால் மகளிர் தான் இன்று வீட்டை நாட்டை காப்பதிலே வல்லவர்களாக இருப்பார்கள். இங்கே சிறப்பு. அதுவும் இங்கே அருமை சகோதரி ஆசியின் மகளிராக சொல்ல இந்த மாதிரி நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். நான் கூட ஒரு 50 கட்சிக்காரர்கள் இருந்தாங்கன்னா கை தட்டுவாங்க. சொல்லி கூடாது, நான் பேசுவேன், நல்லா கை தட்டணும். நீங்க கை தட்டலன்னா இன்டர்னல் மார்க் போட போற சொல்லி கூட இருப்பாங்க போல. நல்லா தட்டினீங்க, நல்லா மார்க்கும் போடுவாங்க. பெருமைக்குரிய விஷயம் என்னன்னா, இங்கே அவார்டு கொடுத்தாங்க. அவார்டில் இந்த நகராட்சி பகுதியில் புதிதாக பொறுப்பேற்றிருக்கின்ற சகோதரி சோனியா அவர்கள் காலையில் கூட ஒரு என்னிடம் ஒருத்தர் வந்தார். அதை பற்றி அவர்கள் பேசியிருப்பேன், முடிச்சு விட்டுவாங்க நினைக்கிறேன், நம்பிக்கை இருக்கு. நான் சொல்லி அவர் சொன்னாதான் முடிப்பீங்க. உண்மையிலே ஒரு பெருமைக்குரிய விஷயம். அந்த வந்தவாசி நகராட்சியில ஒரு ஆணையாளர் இருப்பது பெரிய விஷயம். நான் கவுன்சிலர், பெரிய விஷயம். 7 காலத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு மல்லிகைப்பூ பரிசா தாண்டுவோம் காலையில். என்ன தாண்டணும்? 3 மலை கொடுக்க 5 6. அங்கே போனால் ஒரு சிங்கம் இருக்கும், அதை ஜெயிச்சுட்டு மலையாண்ட போகணும். மலை போனால் ஒரு அரக்கன் இருப்பான், அந்த அரக்கனை தாண்டி மலை ஏறணும். மலை ஏறி உச்சியில் பாம்புக்கெல்லாம் இருக்கும், அங்கே போய் ரோஜா பூ எடுத்தாங்கன்னு சொல்லுவோம். அப்படிதான் ஆணையாளர். அம்மா தாயே பத்திரமா போயிடுவாங்க. ஏன்னா நீங்கள் எல்லாம் ட்ரைனிங் எடுத்துக்கலாம். எங்கள் ஊரில் சொல்றதை கண்டி அருமை சகோதரி சாந்திக்கு தெரியும், அந்த அம்மாவுக்கு எல்லாம் ட்ரைனிங் எடுத்துக்கலாம். ஒரு கஷ்டம் கொஞ்சம் கடுமையாக இருக்கும் கண்டி அன்பாக இருக்கும். எங்கள் வந்தாசி பதி அன்பான பேர் வரவங்க என்ன பண்ணாங்கன்னா, நான் உள்ளாட்சியில் இருந்தேன். எங்கள் இன்ஜினியர் பீடிஎஸ்லாம் வர சொல்லி என்னடா வந்தவாசி வருவாங்க. ஆனால் வந்தவாசி விட்டு போக மாட்டாங்க. அந்த வகையிலே நீங்கள் சிறப்பாக பணியாற்றி கொடுக்கிற ஒரு பொருத்தமானவர் தான். அதுபோல எங்கள் தலைமை ஆசிரியர் இருந்திருக்கின்றார்கள். அவெல்லாம் வந்தாங்க, கோரிக்கையோடு வந்திருக்காங்க. அவங்களும் ஒரு நிறைய நிர்வாகிகள் ஒரு சிறப்பாக பணியாற்றுவதற்கு அந்த வாய்ப்பை தந்திருக்கிறார்கள். அதுக்கும் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம்.
அதுபோல இங்கே இருக்கிற அருமை சகோதரி உதவி ஆய்வாளர் சாந்தி அவர்கள், அவங்க மண்ணுக்கு போன வருஷம் கூட நான் திண்டிவனத்தில் ஒரு பிரச்சனை பேசும்போது அது தப்பான பிரச்சனை, காதல் திருமணம் என்றாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு திருமணத்தை என்று சொல்லி அவர் சொல்லியிருந்த போது அதை ரொம்ப ஸ்மூத்தாக முடிச்சு கொடுத்து அந்த பெற்றோர்களை சந்தோஷமாக அனுப்பி வச்ச பெருமை சாந்திக்கு உண்டு. அந்த வகையில் அவருக்கும் என் பாராட்டு. இங்கே ஆசிரியர் பரிணாப்பட்டு என் குடும்ப நண்பர், அதுக்கோசம் அவார்டு கிடையாது. ஒரு அன்பு சகோதரி, மிக இனிமையாக பழக்கக்கூடியவர். ஒரு ஆணுடைய உயர்நிலை பின்னால் ஒரு பெண் இருப்பார் அவர்தான் ஒரு எடுத்துக்காட்டு. உண்மையிலே நம்மளுடைய அருமை சகோதரர் ரகமதுல்லாவுக்கு மிக உதவியாக, வெளியே நாங்கள் பார்க்குற உதவியாக, வீட்டில் பார்க்குறோம்னு தெரியும், அது என்ன நினச்சி நம்ம நான் எப்பவுமே அது மாதிரி தான் இருப்பாங்க, அந்த உதவியாக தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா வீட்டில் பொண்டாட்டிகிட்ட சண்டை போட்டால் 5 நாளைக்கு 3 நாள் வச்சிருப்பான். எந்த தாழ்ந்தார் இருப்பார், கையெழுத்தே போட மாட்டார். என்னன்னா அவன் பொண்டாட்டிகிட்ட அவர் சண்டை போட்டுருப்பாரு. ஏன்னா நீ நண்பரோட சண்டை போடலாம், 10 நிமிஷம் சரியாயிடும். ஆசிரியர்கிட்ட சண்டை போடலாம் 10 நிமிஷம். இந்த பொண்டாட்டிகிட்ட சண்டை போட்டால் வெளியே வந்தால் சொதப்படவே பரவாயில்ல. அந்த வகையில தான் நீங்கள் அந்த மாதிரி சந்தோஷம் ரகமதுல்லா முடிஞ்சு சிரிச்சிட்டே இருக்காருன்னா அந்த மாதிரி சந்தோஷமா வச்சுக்கிறாருன்னு தான். உண்மையிலே அந்த வகையிலே பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். இங்கே பேசும்போது சொன்னார்கள், இங்கே என்னம்மா பேசும்போது என்ன சொன்னாங்க, பெண் காவலர், பெண் பாதுகாவலர். நாங்கள் இவர் சொன்னார், பாஸ்கர் சொன்னார். உண்மையிலேயே அவ்வளோ பெருமைக்குரிய விஷயம். நாங்கள் தான் இல்லை.